Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? தொடர்ச்சியா நம்ம பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் அதை வைத்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எப்படியெல்லாம் பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் சமூகத்திலிருந்து இந்த ஆண்டுல பெற்றுக்கொள்வதுங்கிறத இந்த மாதம் முழுவதும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு தீர்க்காயுசினுடைய பரிபூர்ணத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். இந்த நாள்ல பாருங்க, நிறைய பேரு 30 வயது, 40 வயது, 50, 60, அந்த 60 தாண்டறது ரொம்ப சிரமமா போச்சு. அதுக்குள்ள இறந்து போயிடுறாங்க. அது பல காரணங்கள் இருக்கலாம். ஆனா வசனம் ஒரு காரணம் சொல்லுது பாருங்க. நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரத்துல 16வது வசனம் 2வது வரி சொல்லுகிறது, பொருளாசையை வெறுக்கிறவன் தீர்க்காயுசை பெறுவான். இன்னைக்கு நம்முடைய ஆயுசு நாட்கள்ல ஒரு பரிபூர்ணம் வேணும்னா பொருளாசையை நம்ம வெறுக்கணும். பொருளாசை நமக்குள்ள இருக்கக்கூடாது. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு. பொருளாசை ரெண்டு கேட்டகரி வரும். முதல் பொருளாசை எனக்கு தான், எனக்கு எனக்கு எனக்குன்னு சேர்த்து வைப்பாங்க. அந்த வார்த்தையில சொல்லுவாங்க, எனக்கு அப்புறம் தான் இது அப்படின்னு சொல்லி. ஆனா அவங்க இருக்கும் போதே அந்த காரியங்களை அவங்க பயன்படுத்தவே மாட்டாங்க. அவங்களுக்கு அது உபயோகமாவே இருக்காது. ஆனா எனக்கு அப்புறம் தான். இது பொருளாசை. இது கர்த்தருடைய பார்வையில அருவருப்பு. இதை தூக்கி போடுங்க, இதை வெறுத்துருங்க. இல்லைன்னா உங்க நாட்கள் ஆசீர்வாதமா இருக்காது பிரியமான ஜனமே. ரெண்டாவது ஒரு பொருளாசை, தவறான வழியில குறுக்கு புத்தியில நம்ம சம்பாதித்து இந்த பொருளை சேர்த்து வைக்கிறது மிகுந்த தவறு. இந்த ரெண்டு கேட்டகரியுமே கர்த்தர் அருவருக்கிற ஒரு காரியம். தயவு செய்து இந்த பொருளாசையை தூக்கி போடுங்க. அப்பதான் கர்த்தர் உங்களை ஆயுசு நாட்களை பெருக செய்வார், ஆசீர்வாதமாய் நடத்துவார். இல்லைன்னா தீர்க்காயுசு நமக்கு வராது. ரெண்டாவது, மற்றவர்களை சார்ந்தே இருப்போம். நம்முடைய சரீரத்தையே நம்ம வந்து வெறுக்கிற மாதிரி தள்ளப்பட்டு போயிடுவோம். இந்த ஆசீர்வாதம் நமக்கு வேணாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ தொடர்ச்சி பாருங்க. எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless.